Karthigai Deepam சீரியலோட இன்றைக்கான சீனில் என்னங்க ரிவ்யூ அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகிட்ட இருந்து தீபாவை பிரித்து எப்படியாச்சும் வந்து நம்ம கார்த்திகை அடைஞ்சே ஆகணும், கார்த்திகை கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா வந்துட்டு கேவலமாக ஒரு முடிவு பண்ணி ஸோ தீபா வந்து கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. தீபாவை ஒரு ட்ரம்மில் வச்சு அடைச்சி அவங்கள அருவியிலேருந்து தள்ளி விட்டு ஆற்றோட அடிச்சுட்டு போகிற மாதிரியான சீனை தான் வந்து வந்துச்சு. அதில் நம்ம ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவை கொலை பண்ணுற நோக்கத்தோடு தான் அவங்க இந்த பரிகாரத்தையே வந்து பண்ணாங்க. அவங்க கூட இருக்க அந்த சாமியாரும் வந்து போலியான ஒரு சாமியார் தான். தீபாவை ட்ரம்முக்குள்ளே வச்சு உருட்டி விட்டுறாங்க. நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா எப்படியோ அந்த பகுதிக்கு வந்து வந்துடுறாங்க, அந்த மலை பகுதிக்கு. அப்போது அந்த வழியாக ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் போயிட்டுருக்காரு. அப்போது இந்த பக்கமாக ரெண்டு நாளாக ஒரு சாமியார் வந்துட்டு போயிட்டு வர்றதை நான் பார்த்துட்டு இருந்தேன். அவரை பார்த்தா ஏதோ தப்பு பண்ணுற சாமியார் மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் அவர் ஒரு சாமியார் மாதிரி தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அப்போது அந்த அந்த இடம் எங்கே இருக்குது, இந்த பக்கம் ஏதாவது அருவி மாதிரி போகுதா, ஆறு மாதிரி போகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸை வந்து கரெக்டாக அவங்கக்கிட்ட சொல்லிடுறாங்க. தீபாவும் கரெக்டாக அந்த அருவியிலேருந்து உருட்டி விடுறாங்க தீபாவை. இன்னொரு பக்கம் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ஆற்றுல வந்து காலை வைக்கிறாரு. ஸோ தீபாவை வந்துட்டு காப்பாற்றுறாங்க. கார்த்திக் தீபாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அது இருக்கட்டும் தீபா, நீ முதல்ல வா, உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி கார்த்திக் தீபா வந்து நல்லபடியாக வந்து மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இன்னொரு பக்கம் ஐஷ நம்ம ரம்யா வந்துட்டு தீபா உனக்கு ஒன்றும் ஆகலையே, உனக்கு ஏதாவது ஆயிரும் ஒன்று ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு ஓடி வராங்க. இன்னொரு பக்கம் அந்த சாமியார் வந்து ஐயோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா போச்சே, நம்மளை தொலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் ஒரு பக்கம் பயத்தில் நடுங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏன் ரம்யா இப்படி பண்ண, ரம்யா தீபாவை இப்படி ஒரு பரிகாரம் பண்ண சொல்லி எதுக்காக சொன்ன, நீ வேணும்னே பண்ணியா, இல்லை வந்துட்டு தீபாவை பழி வாங்குறதுக்காக பண்ணியா, இல்லை நல்ல நோக்கத்தோட பண்ணியா அப்படின்றத கார்த்திக் வந்து பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கோவத்தில் ரம்யாவை அடிக்க கூட போயிட்டாங்க கார்த்திக். நிறுத்துங்க, அவன் மேலே எந்த தப்புமே இல்லை கார்த்திக், நான் தான் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவகிட்ட வற்புறுத்தி கேட்டுக்கிட்டேன். எனக்கு எனக்கு வேணால் தண்டனை கொடுங்க, அவங்கள எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கிட்ட தீபாவை சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணதால் தீபா வந்துட்டு நல்ல வேளை தீபாவுக்கு நம்ம மேலே சந்தேகம் வரலை, நம்மளை வந்து நம்புறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா வந்துட்டு ரம்யா கிட்ட இப்படி சொன்ன உடனே ரம்யாவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வருது, தீபாவுக்கு இன்னும் நம்ம மேலே கா இது வரலை, க சந்தேகம் வரலை, அது வரைக்கும் நமக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் கார்த்திக்கு ரம்யா மேலே சந்தேகம் வந்துருச்சு. ஸோ நம்ம கார்த்திக் வந்து ரம்யாவுடைய உண்மையாக முகத்தை கிழிச்சு நம்ம தீபாவுக்கு தோல் உரிச்சு காட்டணும். அப்போ தான் தன் தோழி எப்படிப்பட்டவ அப்படின்னு சொல்லிட்டு தீபா புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தீபாவை நம்ம ரம்யாவை தீபாவை வந்து ஜெயிலுக்கு அனுப்புகிற மாதிரியான சீன் வரும். இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.